பிரியமானவர்களே, ஜெபம் என்பது மறைப்பொருளை வெளிப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. நீங்க சில காரியங்கள் மற்றவர்களை குறித்து நீங்க சிந்தித்து அவங்க சொல்ல வேண்டிய காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தானியேலின் ஜெபத்தை நாம சிந்திக்க இருக்கின்றோம். இஸ்ரவேல் தேசம் சாலமோன் ராஜாக்கு பிறகு இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. வடக்கே இஸ்ரவேலும் தெற்கே பார்க்கும்போது யூதாவும் பிரிக்கப்படுகின்றது. இஸ்ரவேல் தேசத்தை அசிரியர்கள் பிடித்து விடுகின்றார்கள். யூதா தேசத்தை பாபிலோனியர்கள் சிறைப்பிடித்து விடுகிறார்கள். அப்போ எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு இளைஞர்களை, வாலிப பிள்ளைகளை அழைத்து வருகின்றார்கள் சிறையிருப்பாக. அப்படி வந்த 4 பேர் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இந்த 4 பேரும் ஜெப வீரர்களாக இருந்தார்கள். அப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு கலக்கம். திடீர்னு தூக்கத்திலிருந்து எழுந்துடுறாருங்க. எழுந்துச்சு ஞானிகளை எல்லாம் கூப்பிடுறாரு. அந்த ஊர்ல இருக்கிற பாபிலோன்ல இருக்கக்கூடிய ஞானிகள் எல்லாம் வரவழைச்சி, நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவையும் சொல்லணும், அந்த கனவோடைய அர்த்தத்தையும் சொல்லணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்கிறார். அப்போ எல்லாரும் சுத்தி முத்தி பாக்குறாங்க. கனவை சொன்னா நம்ம அர்த்தத்தை சொல்லலாம், அவர் என்ன கனவு கண்டாருன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? இப்ப நீங்க என்ன கனவு காண்றீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி கொண்டு இருக்கும்போது, ஒண்ணு சொல்லுங்க, இல்லைன்னா உங்களை அழிச்சிருவேன்னு ராஜா சொல்றார். சொன்னதுமே தானியேலுக்கு அந்த இடத்திலே ஒரு ஞானம் பிறக்கின்றது. தானியேல் என்ன பண்றாருன்னா, ராஜாவுக்கு முன்பாக போய் நின்று தவணை கேட்கிறார். கொஞ்சம் டைம் கொடுங்க ராஜா அப்படின்னு சொன்னதுமே, சரி நீ டைம் எடுத்துக்கோ, ஆனா என் கனவையும் சொல்லணும், கனவோட அர்த்தத்தையும் சொல்லணும்னு சொல்றார். உடனே தானியேல் என்ன பண்றாருன்னா, அங்க நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, 3 பேரும் 4 பேருமா சேர்ந்து இவங்க ரூம்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரியமானவர்களே, ஜெபம் என்பது மறைப்பொருளை வெளிப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. நீங்க சில காரியங்கள் மற்றவர்களை குறித்து நீங்க சிந்தித்து அவங்க சொல்ல வேண்டிய காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, அந்த டிசர்னிங் ஸ்பிரிட் ஆண்டவர் தருவார். பெயர் சொல்லி அழைக்கின்ற தேவனாக இருப்பார். நீங்க மற்றவர்கள் சிந்தையிலே என்ன ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று மறைப்பொருளாய் இருக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அந்த டிசர்னிங் ஸ்பிரிட்டை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார் பிரியமானவர்களே. அப்படி இவங்க ஜெபித்ததுமே பாருங்க, தானியேல் 2வது அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். பின்பு ராக்காலத்திலே தரிசனத்திலே தானியேலுக்கு மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அந்த மறைந்திருக்கிற பொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, அவங்க 4 பேரும் திட்டம் தீட்டி ஏதாவது முயற்சியெல்லாம் செய்யல, நேரா போய் முழங்கால நின்னாங்க, ஜெபிச்சாங்க. பரலோகத்தில் இருக்கிற தேவன் மறைப்பொருளை வெளிப்படுத்தினார். உடனே ஸ்தோத்திரிக்கிறாங்க. ஞானமும் வல்லமையும் அவரிடத்தில் இருந்து புறப்படுகின்றது. நீங்க ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, வரப்போகின்ற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது ஞானமும் வல்லமையும் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு வரும். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட நாம் ஜெப வீரர்களாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, தானியேலுக்கு எப்படி கர்த்தாவே மறைப்பொருளை வெளிப்படுத்தினீரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் மறைந்திருக்கிற பொருட்களை நீர் வெளிப்படுத்தி ஞானமும் வல்லமையும் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து நாங்கள் ஜெப வீரர்களாய் ஜெயம் கொள்ள இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.